பாடல்களை கேட்டு ரசித்துக் கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றும் அன்புடன் நிகழ்ச்சியோடு. சில பாடல்களை கேட்கின்ற நேரத்தில் என்னுடைய மனதிலும் இந்த பாடலுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அப்படியாக நதுநசி அவர்கள் பகிர்ந்து கொண்ட பாடல் இது, ஒவ்வொரு பூக்களுமே என்ற பாடல். இந்த பாடல் எனக்கு மிக பிடிக்கும். இந்த காரணங்கள் வித்தியாசமாக இருந்தாலும் இந்த பாடலுடைய வலி எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த பிரிவுக்கும் இந்த பாடல் ஒரு காரணமாக இருக்குமான்னு கேட்டால் கட்டாயம் எனக்கு இருக்கிறது. இந்த யுத்த காலத்தில் அந்த பிரிவினுடைய வலியை இந்த பாடல் எனக்கு கண்ணீராக வெளிப்படுத்தி இருந்தது. அது ஒரு 12 வயதில் இந்த பாடல் கேட்கின்ற நேரத்தில் அந்த பிரிவினுடைய வலியை நான் அறிந்து கொண்டேன். அது என்னமோ தெரியாது, இந்த பாட்டு கேட்டால் அந்த ஞாபகம் எனக்கு வந்து போகும். இந்த பாடலுக்காக நதுநசி அவர்கள் பகிர்ந்து கொண்ட காரணம், நம்பிக்கை தந்து நடந்திட வைக்கும் வரிகளை இசையில் தோய்த்து தந்த பாடல் இது. காட்சியில் இன்னும் நம்பிக்கை தந்துவிட சோர்ந்து போகும் நேரங்களில் கேட்பேன். எனக்குள் நான் நம்பிக்கை கொண்டு என்னை நான் நடத்தும் பொறுப்பை திடமாக்கிடும். மனதோடு பேசி மனதை மாறிவிட கேட்டு செல்கிறது நல்ல மனதிற்கு இனிதாக. நடந்தால்தானே தடை எதுவென்று தெரியும். மடுவென்றாலும் மலையென்றாலும் தோல்வி பற்றிய பயமின்றி மோதிவிடு, வெற்றி வந்துவிடும். கேட்டு பாருங்கள், உங்கள் மனமும் வென்றுவிடும். புத்துணர்ச்சி ஒன்று தெளிவுள்ள மனமாகிட. தேடித்தான் இப்படியான பாடல்களை எடுத்து கேட்க மகிழ முடிகிறது, கவலைதான் அப்படின்னு சொல்லி இணைந்திருக்கின்றார். உண்மையில் இந்த பாடலை கேட்டால் எங்களுக்குள்ளேயே ஒரு உற்சாகம், என்னால் முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும் இந்த பாடல். ஏனென்றால் இந்த பாடலினுடைய காட்சி அமைப்பு அப்படி இருக்கும், திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த கதைக்களமும் அப்படியாக இருக்கும். இந்த பாடலை வானொலியில் நாங்கள் பாட்டை மட்டும் கேட்டால் கூட எங்களுக்கே தெரியாத இனம் புரியாத உற்சாகத்தை எங்களுக்கு கொடுத்துவிடும். இந்த பாடலை கேட்டதுக்கு பிற்பாடு உங்களால் முடியாதென்று நினைத்து அந்த செயலை செய்ய ஆரம்பித்து பாருங்கள். அந்த உத்வேகத்துடன் நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீர்கள். ஒரு பாறைக்கல்லை தனியாக தூக்க முயற்சித்தால் கட்டாயமாக முடியாது, 4-5 பேர் சேர்ந்து முயற்சித்தால் அது முடியும் என்பது போல இந்த பாட்டு உங்களோடு 5-6 உறவுகளை சேர்த்து வைப்பது போன்ற ஒரு பலத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்படியான ஒரு அழகான பாடல் இந்த இரவு பொழுதுல இந்த பாடலை நதுநசி அவர்கள் விரும்பி கேட்டிருக்கார். கேட்டு பாருங்க.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயம் எல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். ஒளி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம். ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானம் அளவு யோசிப்போம். முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு. மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும். அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும். தோல்வி இன்றி வரலாறா, துக்கம் என்ன என் தோழா. ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு.